வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாம் மத்தி மீன்ல இருக்கிற நன்மைகளை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம தமிழகத்துல அதிக அளவு கிடைக்கிற மீன்கள்ல ஒன்றான மத்தி மீன்ல ஏராளமான நன்மைகள் இருக்குங்க. தமிழக கடலோர பகுதிகளில் அதிக அளவு கிடைக்கிற மீன் மத்தி மீன். கேரள மாநிலத்திற்கு பெருமளவுல ஏற்றுமதியும் செய்யப்படுது. மனித உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே அவசியமா தேவைப்படுற புரதச்சத்து இந்த மீன்ல அதிகமா இருக்கு. மத்தி மீன்கள்ல உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான கொழுப்பு, விட்டமின்கள், தாது சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. 100 கிராம் மத்தி மீன்ல புரதச்சத்து 20.9 கிராமும், கொழுப்பு சத்து 10.5 கிராமும், சாம்பல் சத்து 1.9 கிராமும், நீர்ச்சத்து 66.70 கிராமும் இருக்கு. மத்தி மீன்கள்ல ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகம் இருக்கிறதுனால ட்ரைகிளிசரைடுகள் அளவை குறைச்சு இதய நோய் ஏற்படுற வாய்ப்பை குறைக்குது. தோல் நோய், மூளை மற்றும் நரம்பு நோய்கள், வயதானவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தம், ஆஸ்துமா, முடி உதிர்தல் ஆகிய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பை குறைக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க மத்தி மீன் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு திறன் அதிகரித்து ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்தலாம். மத்தி மீன்கள்ல கால்சியம் அதிகம் இருக்கிறதுனால எலும்புகளுடைய வளர்ச்சிக்கு இது ரொம்பவே உதவுது. மேலும் பாஸ்பரஸ் சத்துனால எலும்புகளுக்கு வலிமையும் கிடைக்குது. என்ன உறவுகளை, மத்தி மீன்ல இருக்கிற நன்மைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மீனை நீங்க சமைச்சு சாப்பிடாம இருப்பீங்களா? சோ நான்வெஜ் பிரியர்களுக்கு ஏத்த ஹெல்த்தியான ஒரு டிஷ் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்க இந்த சண்டே சமைச்சாலும் சரி, இல்ல இந்த வாரத்துல எப்ப நீங்க சமைச்சாலும் சரி, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மத்தி மீனை உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஒவ்வொரு உணவுப் பொருட்களுடைய நன்மை, தீமை, பக்க விளைவுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்து ஒரு உணவுப் பொருளோடு. அதுவரை நன்றி, வணக்கம்.